பிசினஸ் லாஸ் ஆனதால தற்கொலை செஞ்சுக்க போன மீனாவை சுருதி காப்பாற்றிடுவா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். டெக்கரேஷன் முடிஞ்ச கையோட மீனா வண்டி எடுத்துக்கிட்டு மண்டபத்துக்கு போகிறா. அங்கே மேனேஜரை பார்த்தோன்னே சார் வணக்கம் சார் அப்படின்னோடனே வணக்கம்மா வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாரு மேனேஜரு. உடனே சார் நல்லா டெக்கரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு, சரி பணத்தை எப்போ சார் தரப்போகிறீங்க அப்படின்னு கேட்டவுடனே பணமா, எதுக்குமா பணம் தரணும் அப்படின்னு கேட்குறாரு மேனேஜரு. உடனே மீனாவுக்கு ஷாக் ஆகிடுது. என்ன சார் 2.5 லட்ச ரூபா செலவு பண்ணி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன், ஜாம் ஜாம்னு பண்ணியிருக்கேன், பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு என்னை பாராட்டினாங்களே. ஆமாம்மா நானும் தான் சொல்கிறேன், டெக்கரேஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுமா, அடுத்த ஆர்டரும் உனக்கு தான் தரலான்னு இருக்கிறேன் அப்படின்னு உடனே சரிங்க சார் அதெல்லாம் இருக்கட்டும், பணத்தை கொடுங்க சார் அப்படின்னு கேட்க, பணம் தான் உனக்கு கொடுத்துட்டேனேம்மா, அதான் பாண்டில் கையெழுத்து போட்டிருக்கிறீங்களா, அதில் படித்து பார்க்கலையா அப்படின்னா, சார் படித்தேன் சார், அதில் நீங்கள் 50,000 ரூபா தானே வாங்கியிருக்கிறீங்கன்னு எழுதியிருக்கிறீங்க, அதில் 25,000 உங்கள் கமிஷன் போக எனக்கு 25,000 தானே கொடுத்தீங்க அப்படிங்க. உடனே மேனேஜரு இங்கே பார் அந்த பாண்டு அப்படின்னு அவர்கிட்ட இருக்கிற பாண்டை காட்டுறாரு. அதில் 2.5 லட்சம் ரூபா செட்டில் பண்ணணுன்னு தான் அதில் எழுதியிருக்குது. உடனே மீனாவுக்கு நெஞ்சு வலிக்குது. சார் நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நான் வாங்காத பணத்தை வாங்கணும்னு பொய் சொல்கிறீங்களே, உங்களை எல்லாம் கடவுள் எப்படி சார் மன்னிப்பார் அப்படிங்க. கடவுள் என்னை மன்னிச்சா என்ன மன்னிக்காட்டி என்ன அப்படின்னு சொல்லும் போதே சிந்தாமணி காரில் அப்படியே உள்ள மண்டபத்துக்கு வர்றா. அப்படியே காரை விட்டு இறங்கி, என்ன சிந்தாமணி பணமெல்லாம் வாங்கிட்டு வாங்கலின்னு சொல்கிறியாம, ஒழுங்காக இந்த இடத்த விட்டு போயிரு, இல்லைன்னா எங்கள் ஆட்களை வச்சு அடித்து உன்னை வெளியில் தள்ளி விட்டுருவேன் அப்படிங்க. ஓ சிந்தாமணி நீயும் தான் இதில் கூட்டா, நீ சொல்லித்தான் இந்த மேனேஜர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரா, உங்கள் மண்டபம் அதனால நீங்கள் என்ன வேணா பண்ணுறீங்க, ஆனால் ஒரு நாள் சத்தியம் தோக்காது, கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லும்போது சிந்தாமணி அவளோட வாட்ச்மேனை கூப்பிட்டு, வாட்ச்மேன் இங்கே வாங்க, மீனாவை கழுத்து பிடிச்சி வெளியில் தள்ளுங்க அப்படிங்க. கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிடுறாங்க. மீனாவோ கீழே உளுந்துட்டு அப்படியே அழுதுகிட்டே வண்டியை உருட்டிக்கிட்டு போகிறான். ரோட்டில் எல்லாரும் பார்க்குறாங்க. சுருதி காரில் போயிட்டுருக்கும்போது யார் இது நம்ம மீனா மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு காரில் கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் மீனா அப்படியே அழுதுகிட்டே வீட்டுக்கு போய் வண்டியை நிப்பாட்டிட்டு, வீட்டில் யாருமே இல்லை, விஜயா அண்ணாமலை எல்லாமே வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. உடனே அங்கே இருந்த கயிறை எடுத்து ஃபேனில் மாட்டி கழுத்தில் மாட்டிக்கிறான். அப்படியே மாட்டிட்டு தொங்கும்போது இப்போ சுருதியோட கார் வீட்டுக்கு வருது. சுருதி காரை விட்டு இறங்கும்போது யாரோ தொங்குறாங்களே அப்படின்ட்டு ஓடி போய் பார்க்கும்போது மீனா உடனே அங்கிருந்த சேரை எடுத்து கீழே போட்டு ஏறி நின்று மீனாவை அப்படியே கட்டி பிடிச்சி தூக்கி காப்பாற்றிடுறாங்க. என்ன மீனா இப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் ஒரு சிங்கப்பெண்ணுன்னு நினச்சா நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு உதாரணமாக, தைரியத்துக்கே உதாரணமாக நம்ம வீட்டில் இருந்தீங்க, நீங்களே இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது அப்படியே மீனா அழுதுகிட்டே, சுருதி என்னை பிஸ்னஸில் 2.5 லட்ச ரூபா ஏமாற்றிட்டாங்க சுருதி, நான் வேற வட்டிக்கு வேற பணம் வாங்கியிருக்கேன், எப்படி நான் திருப்பி கட்டுவேன் சொல்லு. இந்த விஷயம் முத்துக்கு தெரிஞ்சால் ரொம்ப அசிங்கமாயிரும், உங்கள் மூஞ்சிலெல்லாம் எப்படி சுருதி முழிப்ப அப்படின்னு மீனா அழுவ. அதெல்லாம் கவலைப்படாதீங்க, பிஸ்னஸ்னால் லாஸ் ஆகிறதும் லாபம் வர்றதும் இயல்பு தானே, நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க, 2.5 லட்சம் தானே கட்டிக்கலாம் விடுங்க அப்படிங்க மீனா அழுதுகிட்டே இருக்கிறா. விஜயாவுக்கும் அண்ணாமலை அங்கிளுக்கும் தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும் தெரியுமா? விஜயாவை என்னை விஷ வச்சு கொன்றுவா, இல்லைன்னா என்னை வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவா அப்படிங்க. அந்த விஜயா ஆண்டி மேட்ரெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்க திட்டுனாங்கன்னா நாங்கள் திருப்பி திட்டுறோம், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன். அது இல்லாமல் முத்துவும் உங்களை நம்புறாரு, நீங்கள் கண்டிப்பாக அடுத்து அடுத்து பிஸ்னஸ் பண்ணுங்க, லாபம் வரும், அப்போ நீங்கள் இந்த கடனை திருப்பி கட்டிக்கலாம், அதுக்காக தற்கொலைக்கெல்லாம் போகலாமா? இப்படி ஒரு கோலத்தனமான முடிவை நீங்கள் எடுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சுருதி சொல்ல, இல்லை சுருதி நான் அந்த மாதிரி முடிவுக்கே போக மாட்டேன் தான், இருந்தாலும் கடன் பிரச்சனை இல்லையா, யாருக்கு தான் இந்த மாதிரி நிலமை வராது சொல்லு அப்படிங்க. கரெக்டு தான், ஆனால் இருந்தாலும் தற்கொலையெல்லாம் ரொம்ப அதிகம்ப்பா அப்படின்னு சொல்ல மீனா இருந்துக்கிட்டு சரி சரி இங்கே நடந்ததை யாருக்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு போய் பெட்டில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறான். சுருதி போயிட்டு ஒரு ஜூஸ் போட்டு வந்து கொடுக்குறான். அதை குடிச்சிட்டு சுருதி எப்படியோ என்ன இந்த கடன்லேருந்து நீ தான் காப்பாற்றணும் சுருதி அப்படிங்க. நான் இருக்க மீனா, நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த 2.5 லட்ச ரூபா கடனை நானும் ரவியும் கட்டிக்கிறோம், நீங்கள் நிதானமாக தொழில் பண்ணுங்கள், அந்த சிந்தாமணியவும் அந்த மேனேஜரையும் நீங்கள் நம்பாதீங்க, ஏன் விஜயா ஆண்டிவே நீங்கள் நம்பாதீங்க, அவங்க உங்களை இந்த பிஸ்னஸ்லேருந்தே ஓட விடணும், உங்களை தோக்கடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் உங்களை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க, அது எனக்கும் தெரியுது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க மீனா அப்படின்னு சுருதி சொல்ல, சரி சுருதி சரியான நேரத்தில் வந்து என்னை காப்பாற்றுன, உனக்கு நான் என்றைக்குமே நன்றி விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு மீனா சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள், நல்லா இருங்க, அதுதான் எங்களுக்கு வேணும், இந்த மாதிரி கோலத்தனமான தற்கொலை முயற்சியெல்லாம் எடுக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்க மீனா அப்படின்னு சுருதி கேட்க, மீனா இருந்துட்டு சத்தியம் பண்ணுறாங்க, நான் இந்த மாதிரி இனிமேல் தற்கொலைக்கெல்லாம் போக மாட்டேன், இனிமேல் பிஸ்னஸில் நான் நல்லா இருப்பேன், நல்லா பண்ணுவேன், எனக்கு கான்ஃபிடென்ட் வந்துருச்சுன்னு மீனா சொல்ல சுருதி சந்தோஷப்படுறாங்க. முத்து வீட்டுக்கு வர்றாரு. என்ன மீனா ஒரே டயர்டாக இருப்பியாட்டிருக்கு அப்படின்னு கேட்க, ஆமாங்க எனக்கு ஒரே டயர்டாக இருக்குது, காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்ல, முத்து சரிவா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு கேட்க, சுருதி இருந்துட்டு வேணாம் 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 ஹாஸ்பிட்டல்லாம் வேணாம், அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க சுருதி.